கச்சத்தீவு நமக்கென்று வைத்தால் கடல் எல்லை அதிகம். கச்சத்தீவு அவனுக்கு என்று கொடுத்தால் கடல் எல்லை அவனுக்கு அதிகம். யாரை கேட்டு கொடுத்த? ஏன் திருப்பி எடுக்கல? ஏன் எடுக்கல? என் படகு என்ன விலை? நானே வாங்கினேன்னா 10 பேர் சேர்ந்து வாங்கினோம், வங்கியில கடன் வாங்கினோம், 10 லட்சம் 20 லட்சம் போட்டு படகு ஒரே நாளில் பறித்து சிங்களநாதன் தனி அவன் அரசுடைமையாக்கிக்கிறான். என் வலையை பிரிக்கிறான், கிழிக்கிறான், என்னை அடிக்கிறான், சிறையில் தூக்கி போடுறான். சொந்த நாட்டு மீனவனை ஒரு இன்னொரு நாடு கைது பண்ணி சிறைபிடித்து படகை சொந்தமாக்கி கொள்கிற போது தடுக்க துப்பில்லாதவனுக்கு எதுக்குடா நீ ஓட்டு போடுற? அவனுக்கு போர் பயிற்சி, அவனுக்கு போர் கப்பல் பரிசு. என் நாட்டு மீனவனை கொல்றவனுக்கு நான் போர் பயிற்சி கொடுப்பனா? ஆயுத பயிற்சி கொடுப்பனா? என் நாட்டு என் மீனவனின் படகை பறித்து வைத்து ஏலம் போடுகிற அரசிற்கு போர் கப்பல் பரிசு கொடுப்பனா? ஏன் உனக்கு நாதி கிடையாது கேட்க. நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர், சீஃப் மினிஸ்டர் ஆஃப் tamil nadu, கொடுத்து பாராணி ஆயுத பயிற்சி கொடுத்துறா கப்பலை பார்க்குறேன். நான் ஒரே தீர்மானத்தில் இந்தியாவை திரும்பி பார்க்க வச்சிருவேன். கச்சத்தீவை திருப்பி எடு போடுவேன். மாநில அரசு போடுகிற தீர்மானங்கள் சட்டங்களை எல்லாம் நாங்கள் மதிக்க தேவையில்லை இங்கிருந்து. பிறகு மத்திய அரசு போடுற சட்டத்தை நான் என்ன மைத்துக்கு மதிக்க வேண்டும்? இங்கிருந்து ஒரு தீர்மானம் அங்கே போடுவேன். எப்படி நீ மயிருன்னா கெட்ட வார்த்தை நினச்சிட்டு திர்ற. அவ்வளவு கெட்டதுன்னா போய் எல்லாம் மொட்டையடிச்சு தெரிய வேண்டியதாடா. எதுக்குடா வளர்த்து வளர்த்து என்னைய தேய்ச்சி சீவிட்டு திரியிற? மயிருங்கிறது தூய தமிழ் வார்த்தைடா. தலையில் இழிந்த மயிரணைய மாந்தர் நிலைந்த நிலையில் இந்த கடைன்னு திருவள்ளுவர் நம் தன் மறைமொழியில் போதிக்கிறார். இவருக்கு கேசம்னு சொல்லணும், இல்லைன்னா சிகைன்னு சொல்லணும், இல்லைன்னா முடின்னு சொல்லணும். மயிருன்னு சொன்னால் அது கெட்ட வார்த்தை பேசிட்டாரு, போடா பிக்காளி பேர். கைன்னா கெட்ட வார்த்தை, அவர் கரம்னு சொல்லணும். கழுத்துனா கெட்ட வார்த்தை, சிரம்னு சொல்லணும்.